சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியேன் போற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமல் பொய்காத்தேன் இற்றை பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு குற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலக மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிதான நமஸ்காரம். இந்த காணொளியில் நாம் பார்க்க போகின்ற பதிவு என்பது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 2022 மற்றும் 2023 ஆண்டு இந்த ஆண்டு பலன் எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். ஏற்கனவே மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசி, கடக மேச லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம் இந்த 4 லக்னங்களுக்கும் தனித்தனி காணொளியாக நம்முடைய சேனலிலேயே ஏற்கனவே இருக்கிறது. அது தேவைப்படும் நபர்களுக்கு அதில் சென்று பார்க்கலாம். இந்த காணொளி என்பது சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு இந்த ஆண்டு பலன் எப்படி இருக்கும், எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த விஷயங்கள் உங்களுக்கு நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகபட்சமாக இருக்கிறது என்பதனை மிகவும் துல்லியமான முறையில் கணிதம் செய்து உங்களுக்காக வழங்குகிறோம். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் மேசம் முதல் மீனம் வரை 12 லக்ன நபர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் என்பதற்கு மிக மிக துல்லியமான அமைப்பில் காணொளி என்பது வெளியிட்டுள்ளோம். அதனையும் கண்டு பயன்பெறுங்கள். இதுவரை நமது சேனலை பார்க்காமல் தற்போது பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ஆல் மோடில் வைத்துக் கொள்ளுங்கள். நாம் எப்போது காணொளி வெளியிட்டாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷன்கள் கிடைக்கும். விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் பல பயனுள்ள தகவல்கள் உங்களை தேடி வந்து அடையும். தற்போது சிம்ம லக்ன நபர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்னும் காணொளியில் செல்வோம் வாருங்கள். கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பது சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு இந்த ஆண்டு கிடைக்கும். நிறைய கோவில் சம்பந்தப்பட்ட கும்பாபிஷேக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு என்பது உண்டு. சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களின் அவர்களின் வாரிசுகள் மகனோ மகளோ அவர்கள் நீண்ட நாட்களாக வெளிநாடு செல்ல வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்தால் தற்போது இந்த வருடம் அந்த வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு என்பது உங்களுடைய வாரிசுகளுக்கு கிடைக்கும்.
முடிந்த அளவு நீங்கள் இந்த ஆண்டு அன்னதானம் என்பதனை தொடர்ந்து செய்து வாருங்கள். உங்களுக்கு பல்வேறு வகையில் அது பயனாக இருக்கும். நல்ல வளர்ச்சி கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்கள் ஷேர் மார்க்கெட்ல ஈடுபாடு உங்களுக்கு இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஷேர் மார்க்கெட்டுனால உங்களுடைய கிரகங்கள் யார் யார் ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடலாம், யார் யார் ஈடுபடக்கூடாது என்பதற்கு தனியாக கிரக அமைப்புகள் உண்டு. அந்த அளவில் ஷேர் மார்க்கெட் உங்களுக்கு பயன் கொடுக்கும் என்ற அளவில் கிரக அமைப்புகள் உங்களுக்கு இருந்தால் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு இந்த ஆண்டு ஷேர் மார்க்கெட்டை பயன்படுத்தி நல்ல லாப நிலைகளை ஈட்டக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. அதே போல் பிஎடு, டீச்சர் ட்ரைனிங்கு, இந்த டிடிஎடு இது போல் இந்த படித்து டெட்டு முடிச்சிருக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. கவர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது இப்போ வந்து ஒரு பெருவாரியான ஆசிரியர்களை ரெக்ரூட் செய்யக்கூடிய அமைப்பு என்பது தற்போது வெளிவந்திருக்குது. அந்த பேட்சில் உள்ளே போகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய அந்த படிப்பு படித்திருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஆசிரியர் படிப்பு படித்திருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது கிட்டும். அதே போல் ஏதாவது ஒரு டிகிரி படிச்சிருந்து பிஎட் படிக்கலாம், இல்லை ஒரு டீச்சர்ஸ் ட்ரைனிங் சம்பந்தப்பட்ட படிப்புகள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி தடங்கலாய் கொண்டிருந்த நபர்களுக்கு இந்த ஆண்டு அது படிப்பதற்குண்டான அமைப்பு என்பதும் கிடைக்கும். வீட்டில் வந்து பூஜை புனஸ்காரங்கள் ஹோமங்கள் நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பது சிம்ம லக்ன நபர்களுக்கு இந்த ஆண்டு உண்டு. சிலருக்கு காதலில் கைகூடும். கலைத்துறையில் ஈடுபாடு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு வெற்றி அப்படிங்கிறது கலைத்துறையில கிடைக்கும். புத்திர பாக்கியத்தில் தடங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய, உங்கள் வீட்டில் அந்த மழலையின் குரல் கேட்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஏற்கனவே டீச்சர் ட்ரைனிங், டீச்சிங் சார்ந்த தொழில்கள் படிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பொதுவான படிக்கும் வாய்ப்பு அப்படிங்கிறது படிப்பில் தடங்கள் இருந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் தடங்கள் இதுவரை இருந்த நபர்களுக்கு தற்போது படிக்கும் வாய்ப்பு உண்டு. திடீர் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு என்பது சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு உண்டு. அதாவது லக்கியா சில பிரைஸ் கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பொதுவா வந்து இவங்களே இந்த சிம்ம லக்னத்தில் இருப்பவர்களே ஆசிரியர் தொழிலுக்கு போகலாம், அல்லது குடும்பத்தில் ஒருவர், உங்க குடும்பத்துல உங்களை மகனோ மகளோ மருமகளோ உங்க நாத்தனாரோ ஏதோ ஒருத்தர் குடும்பத்தில் ஒருவர் இக்காலகட்டத்தில் ஆசிரியராக ஆகக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. அது பிஎட் படித்து வரலாம், டீச்சர் ட்ரைனிங்ல வரலாம், ப்ரொஃபஸர்ல வரலாம், ஏதாவது ஒரு எந்த காலேஜ் எஜுகேஷன் எதுலையோ ஒரு இதில் வந்து ஆசிரியர் துறையில் செல்லக்கூடிய அமைப்பு என்பது குடும்பத்தில் ஒருவருக்கு இக்காலத்தில் உண்டு. ஜோதிட அறிவும் பெருகக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஜோதிடம் படிக்கக்கூடிய நபராக இருப்பின் ஜோதிடராக வலம் வரக்கூடிய அமைப்பு என்பது இந்த ஆண்டு நல்ல அமைப்பில் இருக்கிறது. கலைத்துறையில் இதுவரை ஈடுபாடு இல்லாத நபர்களுக்கு கலைத்துறை சார்ந்த ஈடுபாடு ஈர்ப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு.
வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிலருக்கு விஆர்எஸ் கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. யாராருக்கு வேலையில விஆர்எஸ் கொடுக்கும் அமைப்பு ஏற்படும் அப்படிங்கிறது வந்து கிரக ரீதியான அமைப்பு வந்து உண்டு. விஆர்எஸ் கொடுக்கறது இப்போ வந்து வேலையில வந்து இவங்க வந்து விஆர்எஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறதுக்கு சில கிரக அமைப்பு உண்டு. அந்த கிரக அமைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த சிம்ம லக்ன நபர்களாக இருந்தால் இந்த ஆண்டு அந்த விஆர்எஸ் வாலண்டரி வலுக்கட்டாயமா வரும், இல்லைன்னா இவர்களே கொடுக்கக்கூடிய அமைப்பு வாய்ப்பு வந்து உண்டு. சிம்ம லக்ன நபர்களை பொறுத்த மட்டும் முதல் தொழிலை தற்போது ஆரம்பிக்கும் நபராக இருப்பின் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அது சரியாக அமையாமல் சற்று தடை தாமதங்கள் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. முதல் தொழிலை முதன் முதலில் ஆரம்பிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த ஆண்டு அனைத்து வகையிலும் கவனமாக அந்த முதல் தொழிலை ஆரம்பிப்பது சிறப்பு. அதே போல பிறந்த இடத்தை விட்டு இடம் மாறி நீண்ட தூரம் செல்லக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்னாக்க இப்போ ஒரு டீச்சர் இது முடிச்சிருக்காங்க, போஸ்டிங் போடுறாங்கன்னா அது பிறந்த இடத்துல கிடைக்காது, வெளியூர்ல கொஞ்சம் வேற கொஞ்சம் தூரமா இருக்கக்கூடிய அமைப்புல இந்த ஆண்டு வந்து அது கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் வந்து தொழில் சார்ந்து வெளியிடம் செல்லக்கூடிய அமைப்பு, அது நீண்ட தூரம் செல்லக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அதே போல பேராசிரியர் பணி அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. உயர்கல்வி இதுவரை தடைபட்டு இருக்கக்கூடிய நபர்கள் தற்போது உயர்கல்வி யோகம் படிக்கக்கூடிய அமைப்பு என்பதும் உண்டு. அதிகப்படியாக புண்ணிய தீர்த்தங்களுக்கு செல்லுதல், புண்ணிய நீராடல் செய்யக்கூடிய வாய்ப்பு என்பது இந்த ஆண்டு உங்களுக்கு கடவுள் வழிபாடு என்பது கூடி வரும். செல்லும் இடங்களில் புண்ணிய தீர்த்த நீராடல் செய்து வருவது உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். கூட்டு தொழில் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த சிம்ம லக்ன நபர்களுக்கு தற்போது இந்த ஆண்டு உண்டு. ஏற்கனவே கூட்டு தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய, பல காலமாக கூட்டு தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய சிம்ம லக்ன அன்பர்களுக்கு தற்போது நல்ல காலமாக இருக்கும். யோகங்கள் கூடி வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அரசியலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசியல் தொடர்பு நல்ல ஒரு வளர்ச்சி பாதைக்கு செல்லக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அரசியலில் இருப்பவர்களுக்கு இது ஒரு பொற்காலமான அமைப்பாக இருக்கும். அரசியல் தொடர்பு இல்லாதவர்களுக்கு புதிதாக அந்த ஈடுபாடு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. எந்த ஒரு அமைப்பு அரசியலில் இருந்தாலும் எதில் இருந்தாலும் ஒரு தலைமை பதவி என்பது இவர்களை தேடி வரக்கூடிய தலைமை பொறுப்பு, தலைமை அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த விஷயத்தில் தான் முதன்மை பெற வேண்டும். முதன்மை பெறுவதற்கு உண்டான சூழ்நிலைகள் என்பது இக்காலகட்டத்தில் இந்த வருடம் இவர்களுக்கு ஏற்படும். எதிலும் லாப நோக்கம் என்பது இந்த ஆண்டு இவர்களுக்கு பிரதானமாக இருக்கும். அதில் பணவரவு யோகம், அந்த லாப நோக்கம் அப்படிங்கிறது அது இவர்களுக்கு வந்து செயலிலும் நடைபெறும் பணவரவு அப்படிங்கிறது கிடைக்கும்.
பொதுவாக சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு மதிப்போ ஒரு பதவியோ கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. கோவிலுக்கு திருப்பணி செய்யக்கூடிய ஒரு டொனேஷன் கொடுக்குறோம், அந்த இதை கட்டி கொடுக்குறோம், இந்த இதை பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது கூடி வரும். ஏதாவது ஒரு கர்ம காரியத்திற்கு சென்று வரக்கூடிய அமைப்பு என்பதும் கர்ம காரியத்திற்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த ஆண்டு உண்டு. அதே போல சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மனம் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பதும் உண்டு. மன அழுத்தம் என்பது அதிகபட்சமாக ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. ஏற்கனவே மன பாதிப்பு ஏற்படுவதற்கு உண்டான கிரக நிலைகள் இருக்கக்கூடிய சிம்ம லக்ன நபர்கள் இந்த ஆண்டு அதில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதில் மன பாதிப்பு ஏற்படும், கவனம் நலம். அதே போல தற்போது கர்ப்பமாக இருக்கக்கூடிய சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்கள் அந்த குழந்தையின் வளர்ச்சி என்பதனை அவ்வப்போது கரெக்டாக கண்காணிச்சுக்கலாம். அதில் ஒரு ஸ்பெஷல் கேர் எடுத்துக்க வேண்டியது ஒரு தேவையாக இருக்கும். அதே போல சிலருக்கு வந்து அபார்ஷன் ஆகக்கூடிய சூழ்நிலை என்பது இருப்பதால் உணவு முறை, போக்குவரத்து, மற்ற இத்தியாதி விஷயங்கள் அனைத்திலும் தற்போது கருவுற்ற நிலையில் இருக்கக்கூடிய, ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய நபர்களும் டெலிவரிக்கு பக்கமாக இருக்கக்கூடிய நபர்களும் கவனமாக இருந்து கொள்வது சிறப்பு. சிலருக்கு முதுகு வலி ஏற்படக்கூடிய தொந்தரவு என்பது இந்த சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு உண்டு, கவனம் நலம். அதே போல படிப்பு என்பது வெளியூர் மற்றும் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த நபர்களுக்கு இந்த வருடம் உண்டு, படிக்கும் மாணவர்களுக்கு. இப்போ அப்போ வந்து படிப்பு ஒரு காலேஜ் சேர்த்தலாம் அப்படின்னாக்கா இந்த ஆண்டு அப்படிங்கிறது வந்து வெளியூர்ல வெளிநாட்டில் போய் படிக்கணும், வெளியூர்ல படிக்கணுங்கிற அமைப்பு தான் இவர்களுக்கு உண்டு. அதே போல இவர்களின் குழந்தைகள் சார்ந்த வாரிசுகள் சார்ந்த வகையில் மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதில் மருத்துவ தொழிலில் இருக்கக்கூடிய ஒரு டாக்டராக இருக்காங்க, ஒரு மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிம்ம லக்னத்தில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு மிகச்சிறப்பான அமைப்பு. ஏற்கனவே MBBS படிச்சிருக்கிறோம், இல்லை ஒரு மெடிக்கல் ஃபார்மசி படிச்சிருக்கிறோம், மருத்துவம் சார்ந்த துறையில் படிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு வேலை கிடைக்கும். அதே போல சிம்ம லக்ன நபர்கள் இந்த ஆண்டு வந்து அவங்களோட தம்பி தங்கச்சி இளைய சகோதர வழியில் வந்து மனக்கசப்பு வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல சிம்ம லக்ன நபர்களுக்கு இந்த ஆண்டு வந்து இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் என்னடா அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து வாழ்க்கையை வெறுக்கிற மாதிரி ஒரு விரக்தி மனப்பான்மைக்கு சட்டென போகக்கூடிய அமைப்பு என்பது உண்டு, கவனம் தேவை. அதே மாதிரி ஏதாச்சும் விரல்ல வந்து கவனமா இருக்கணும். ஒரு கதவு சந்தில வச்சு விரலை நசிக்கிறது, குழந்தைங்க ஒரு சிம்ம லக்னம் இருக்குதுன்னாக்கா கதவு சந்தில வச்சு டப்புன்னு அடிச்சு கதவை மாட்டிக்கிறது, கார் கதவுல மாட்டிக்கிறது. அதே போல ஒரு மெஷினரிஸ்ல வேலை செய்யறவர்களா இருந்தாக்கா அந்த விரல் சார்ந்த விஷயங்களில் ஒரு காயங்கள் தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு, கவனம் தேவை.
காது மூக்கு தொண்டை ENT பிரச்சனை என்பதும் உண்டு. அந்த வகையிலும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே போல உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் என்பது இருந்ததனால் அந்த பூர்வீக சொத்துக்களில் தற்போது மனக்கசப்பு, ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது இந்த ஆண்டு உண்டு. கவனம் தேவை. அதிலும் முக்கியமா ஆவணி மாசம், சித்திரை மாசம், மார்கழி மாசம் இந்த மாசத்துல பிறந்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் இந்த பூர்வீகம் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களிலும் நீங்கள் இந்த ஆண்டு மிகவும் சூதானமாக நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதில் ஏதாவது ஒரு மனக்கசப்பு, பிரச்சனைகள், தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. கண் சார்ந்த விஷயங்களிலும் தலைவலி சார்ந்த விஷயங்களிலும் கவனம் தேவை. பாதிப்புங்கிறது வரும். கண்ணு, தலைவலி இந்த பாதிப்புல வந்து சிம்மலக்ன நபர்கள் இந்த ஆண்டு சூதானமாக கடக்க வேண்டும். அதே போல இந்த அமைப்புல வந்து இப்போ இந்த சிம்ம லக்ன நபர்களுக்கு சுக்கிரன் மேசத்திலேயோ சிம்மத்திலேயோ தனுசுலேயோ துலாம் ராசியிலேயோ இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஜனன ஜாதகத்துல சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் வந்து மேசராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, துலாம் ராசி இந்த ராசியில நின்றால் அவர்கள் ஆணாக இருக்கும் பட்சத்தில் மனைவியோ வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது ஒரு பிரச்சனை, மனைவிக்கு பிரச்சனை, வாகனத்திற்கு பிரச்சனை என்பது ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. அது சார்ந்த விஷயங்களில் விரயங்கள், பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது இருப்பதால் இந்த ஆண்டு சற்று கவனமுடன் இருந்து கொள்வது சிறப்பு. அதே போல வளர்ப்பு பிராணிகள், ஆடு மாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த வகையிலும் ஏதாவது ஒரு இழப்பு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய அமைப்பு என்பது உண்டு. கவனத்துடன் இருந்து கொள்வது சிறப்பு. அதே போல மேசம், சிம்மம், தனுசு, துலாம் இந்த ராசிகளில் செவ்வாய் பகவான் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெண்ணாக இருந்தால் கணவர் மற்றும் சகோதர வழியில் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு ஏதாவது ஒரு அசௌகரியங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதும், இந்த ராசியில 4 ராசியில செவ்வாய் இருக்கக்கூடிய நபர்கள் ஏதாவது ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா இந்த டைம் வந்து எல்லாமே அந்த இடத்தெல்லாம் பார்த்து தான் கவனமாக தான் பார்த்து வாங்கணும். ஏன்னா இடம் சார்ந்த விஷயங்களிலும் தொந்தரவு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது. இதற்கு பரிகாரம் அப்படிங்கிறது இந்த விஷயத்துல கணவருக்கு ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா கணவருடன் அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சு விட்டு கொடுத்து போவதும், கணவர் பல விஷயங்களில் விட்டு கொடுத்து போவதும் அவர்கள் அதுதான் பரிகாரமா இருக்கும். அதே போல இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்து மேசராசி, சிம்மராசி, தனுசு ராசி, துலா ராசியா இருந்துச்சுன்னா லக்னம் என்பது மேசம். இந்த ராசி வந்து மேசமோ சிம்மமோ துலாமோ தனுசோ இந்த ராசியில பிறந்து சிம்ம லக்னமா இருந்துச்சுன்னா அந்த தாயாருக்கு உடல் நலன் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். தாயாருக்கு உடல் பாதிப்பு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல தனுசு ராசியில் குரு பகவானோ, மீன ராசியில் குரு பகவானோ, கடக ராசியில் குரு பகவானும் நிற்கக்கூடிய நபர்களுக்கு அவர்கள் சிம்ம லக்னமாக இருந்தால் இந்த 3 ராசிகளில் குரு பகவான் அவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் நின்றால் இவர்களுக்கு கட்டாயம் தலைமை பொறுப்பு ஒன்று தேடி வரும். இந்த காலம் இவர்களுக்கு ஒரு பொற்காலமாக அமையும். நல்ல காலம்னு சொல்லிக்கலாம் இதை.
யாருக்கு? மீனத்துல குரு, கடகத்துல குரு, தனுசு ராசியில குரு வந்து இந்த சிம்ம லக்ன நபர்களுக்கு இந்த மூன்று வீடுகளில் பிறந்த போது குரு இருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து இவர்களுக்கு தலைமை பொறுப்பு தேடி வரும் நல்ல காலமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் கடகராசியில் புதனோ, கன்னி ராசியில் புதனோ, விருச்சிகத்தில் புதனோ நிற்க, இப்ப வந்து படிக்க இந்த மூணு ராசியில வந்து கடகத்துல புதன், கன்னியில புதன், விருச்சிகத்துல புதன் இருக்கக்கூடிய சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களில் தற்போது நல்ல யோக காலமாக இருக்கும். பத்திரப்பதிவு நடப்பது, ஏற்கனவே வந்து பத்திரத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை சரி செய்து கொள்ளக்கூடிய, எல்லை சார்ந்த பிரச்சனைகளை சரி செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு, இது போன்ற விஷயங்களில் நல்ல யோகமான அமைப்பாக இவர்களுக்கு இருக்கும் புதன் இந்த வீடுகளில் இருந்தால். அதே போல கடகராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி இந்த ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த சிம்ம லக்னமா இருந்து மற்ற லக்னமா இருந்து இந்த கடகராசி, கன்னி ராசி, சந்திர விருச்சிக ராசியா இருக்கக்கூடிய நபர்களுக்கு இல்லை. சிம்ம லக்னமாக இருந்து விருச்சிகமாகவோ கன்னியாகவோ கடகமாகவோ இருந்தால் அவர்களுக்கும் வீடு, இது நாள் வரை வீடு வாங்காமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வீடு சார்ந்த விஷயங்களிலும் நிலம் சார்ந்த விஷயங்களிலும் நல்ல யோகமான காலகட்டமாக இது இருக்கும். அதே போல பயணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும். பயணம் சொத்து தொழில் செய்து கொண்டு வாகனம் சார்ந்த பயண தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கும் இக்காலம் பொற்காலமாக இருக்கும். ஒரு பஸ் ஓனர்ஸு, ஒரு டிரான்ஸ்போர்ட் வைத்து நடத்தக்கூடிய நபர்கள், இந்த நபர்களுக்கு இந்த கடக கன்னி விருச்சிகமாக அவர்கள் இருந்தால் அவர்களுக்கு இந்த ஆண்டு பொற்காலமாக நல்ல அமைப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. இதுல வந்து யோகமான அமைப்பு யாரா இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம், பிரச்சனையான அமைப்பு யாரா இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இதுல பிரச்சனையா இருக்கக்கூடிய அமைப்பு சொல்லியிருக்கிற நபர்களுக்கு விநாயகரிடம் பரிகாரம் உண்டு. அந்த விநாயகருக்கு முறையாக வழிபாடு செய்து வருவதன் மூலம் உங்களுக்கு இந்த பிரச்சனையான காலகட்டத்தையும் இவர்களுக்கு சொன்னது போல பொற்காலமாக யோக காலமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல குழந்தைகளுக்காக கடுமையான செலவினங்களை செய்து கொள்ள வேண்டிய காலகட்டமாக இருப்பதால் அந்த குழந்தைகள் சார்ந்த சுப செலவுகள் செய்து கொள்வது இவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இவர்களுடைய வாரிசுகளுக்கு இப்போ வந்து ஒரு திருமணம் செய்யறோன்னா பெரிய அளவில் பவுன் எடுக்கிறது, இல்லை ஏதாவது வந்து அந்த குழந்தைகளுக்காக அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக இவர்களுடைய பெரிய தொகை என்பது முடங்க வேண்டிய அவசியம் என்பது இந்த சிம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தற்போது உண்டு. எனவே அதனை முடிந்த மட்டும் சுப செலவாக செய்து கொள்வது சிறப்பு. அப்படி சுப செலவாக செய்யலைன்னா அந்த குழந்தைகளுக்காக ஒரு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ், இப்போ படிப்பு விஷயமா செலவு பண்ணுறது ப்ளஸ் வந்து ஒரு சுப செலவுகளாக பண்ணிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா மெடிக்கல் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது வந்து இது நெகட்டிவான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் அவர் பொதுவாக அவர்கள் சார்ந்து ஏதாவது ஒரு தொகை, பெரிய தொகை முடங்க வேண்டிய அமைப்பு என்பது உண்டு.
அதே போல இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு வாயு தொல்லை ஏற்படக்கூடிய வாய்ப்பு அவர்களின் வாழ்க்கை துணைக்கு உண்டு. ஆணாக இருந்தால் அவர்களுடைய மனைவிக்கும், பெண்ணாக இருந்தால் அவருடைய கணவருக்கும் வந்து வாயுனால் தொல்லை ஏற்படக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. சிலருக்கு வந்து திருமணம் செய்வதற்காக கடன்பட வேண்டிய அமைப்பு என்பதும், சிலருக்கு கூட்டு தொழில் செய்வதால் கடன் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த சிம்ம லக்ன நபர்களுக்கு உண்டு. வேலை விஷயமாக ஏற்கனவே வெளிநாடு வெளியூர் போய் வரலாம் என்று சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து வெளியூர் வந்து செல்ல வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது வந்து இந்த 12/7/2022க்குள், இந்த இப்போ இன்னைக்கு வந்து 15/6/2022, அதில் இன்னும் ஒரு மாத காலகட்டத்திற்கு வந்து இந்த குழந்தை அந்த வாழ்க்கை துணைக்கு வந்து வாயு தொல்லை ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதும், திருமணம் செட் ஆகக்கூடிய நபர்களுக்கு கடன் பட்டு திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு என்பதும், இந்த ஒரு மாத காலத்தில் கூட்டுத் தொழில் சார்ந்த விஷயங்களில் சற்று கடன் பணம் பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதும், வேலை விஷயமாக வெளியூர் சென்று வரக்கூடிய அமைப்பு என்பதும், சிலருக்கு யூரினரி சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதும் உண்டு. இவர்கள் மொத்தத்தில் இந்த ஒரு மாத காலகட்டத்தில் செய்யும் தொழிலில் அவர்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழிலில் வாடிக்கையாளர்கள் சற்று குறைவாக வரக்கூடிய காலகட்டமாக இந்த ஒரு மாத காலகட்டம் என்பது இருக்கும். அதாவது ஜூலை மாதம் 12ஆம் தேதி 15ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் வாடிக்கையாளர் குறைவாகத்தான் இருப்பார்கள். பெண்களுக்கு மாதவிலக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை இந்த மாதம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை என்பது உண்டு. அதேபோல் சிலருக்கு இது வந்து இந்த ஆண்டு விருப்பம் போல் வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இந்த ஒரு வருட காலத்தில் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அவர்கள் விருப்பப்பட்டபடி வாழ்க்கை துணை சிலருக்கு உள்ளூரிலேயே உறவிலேயே அமையும், சிலருக்கு உள்ளூரிலேயே அமையும். அதுவும் 7 கிலோமீட்டருக்குள்ளேயே அமையக்கூடிய வாய்ப்பு என்பது இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு அமையும் வாய்ப்பு என்பது, அதுவும் முன்பே அறிமுகமான நபராக இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது சிம்ம லக்னத்தில் பிறந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு இந்த அமைப்பு என்பது உண்டு. அதே போல இந்த ஆண்டு முழுவதுமே வந்து நீங்க வந்து யாருக்கும் செக்கு கொடுக்கறது, செக்கு வாங்குறது, செக்கு பேர்ல பணம் பரிமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு அசௌகரியமான அமைப்பாக இருக்கும். அதே போல சகோதர வழியினால் இந்த ஆண்டு உங்களுக்கு கடன் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருப்பதால் சிம்மலக்ன நபர்கள் சகோதர வழியில் கவனமாக இருக்க வேண்டும். கடனாகக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. மார்க்கெட்டிங் துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது சார்ந்த வேலைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும். ஏற்கனவே விரல் சார்ந்த விஷயங்களில் கவனம் தேவை என்று சொல்லியிருக்கிறோம். அதே போல தோள்பட்டை தோல் சார்ந்த விஷயங்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். தோல் சார்ந்த விஷயங்களிலும் காயம் ஏற்படக்கூடிய, சுளுக்கிக் கொள்ளக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனை சந்திக்க வேண்டிய அமைப்பு என்பது உண்டு. கவனம் தேவை. அதே போல சிம்ம லக்னமா இருந்து சனி பகவான் வந்து சிம்ம லக்னக்காரங்களுக்கு சனி பகவான் துலா ராசியில் நின்றிருந்து சிம்ம லக்னமாக இருந்து சனி பகவான் உங்களுக்கு துலாம் ராசியில் நின்று செவ்வாய் பகவான் வந்து தனுசு ராசியிலேயோ மேச ராசியிலேயோ கடக ராசியிலேயோ நிற்கக்கூடிய நபர்கள் தற்போது அவர்களின் தகப்பனாருக்கு தோஷம் செய்யக்கூடிய காலமாக இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும். இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பொதுவாகவே இளமையிலேயே தகப்பனுக்கு தோஷம் செய்யக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. கவனம் தேவை. யாருக்கு? சிம்ம லக்னமா இருந்து துலா ராசியில சனி பகவான் இருந்து மேசத்துல இல்லைன்னா தனுசு ராசியில இல்லைன்னா கடகத்துல செவ்வாய் பகவான் இருந்தா இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். அதே போல பொருளாதார விஷயத்தில் மேன்மை அடையக்கூடிய வாய்ப்பு என்பது இந்த ஆண்டு உண்டு. சகோதர வர்க்கத்துடன் நீண்ட தூர பயணம் போகக்கூடாது. அப்படி போனா வந்து விபத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. எனவே சகோதரனோட சேர்ந்துக்கிட்டு ஒரே வண்டியில டூ வீலர்ல போறது, கார்ல போறது, அது வந்து ஒரு நீண்ட தூர பயணமாக போவது அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்த்து கொள்வது சிறப்பு. செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையில் மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அமைப்பு, அதுவும் முதல் வேலையாக இருந்தால் அந்த வேலையிலிருந்து மாறி வேற ஒரு கம்பெனிக்கு போறது, அது மாதிரி மாற்றங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு என்பது சிம்ம லக்ன நபர்களுக்கு முதல் வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. ஏற்கனவே மாறி ரெண்டாவது வேலை மூணாவது வேலையில் இருக்கிறவங்களுக்கு இதை பற்றி கவலை தேவையில்லை. முதல் வேலையில் இருப்பவர்களுக்கு சற்று ஸ்லைட்டாக ஒரு டீம் மாறிக்கலாம், இல்லை வந்து இடமாற்றம் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை, இல்லை வேற ஒரு இதுக்கு ஜாப் வந்து ட்ரை பண்ணுறது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வேலை மாற்றம் நிச்சயம். அதே போல் போலீஸ், மிலிட்ரி, இது நாள் வரை நான் வந்து ட்ரைனிங்க்கு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன் சார், ஒரு போலீஸ்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு மிலிட்ரிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் இந்த ஆண்டு ப்ராப்பராக ட்ரைனிங் எடுத்துட்டு அதில் போய் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு வேலை வாய்ப்பு நிச்சயம். அதே போல் பாகப்பிரிவினை, உங்கள் பூர்வீக சொத்துல பிரச்சனைன்னு சொன்னால் அந்த பாகப்பிரிவினை சரியாக அதில் தடை, சண்டைகள், ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது உண்டு. அடுத்தவங்க பிரச்சனையில போய் தலையிடாமல் இருக்கிறது உங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப சிறப்பு. ஜாமீன் கையெழுத்து போடாத இருக்கிறது கோடி புண்ணியம். ஏன்னா ஜாமீன் கையெழுத்து ஏதாவது ஒரு ஜாமீன் போட்டிங்கன்னா, அவங்களுக்கு ஜாமீன் போட்டிங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் கட்ட வேண்டி இருக்கும். எந்த விஷயத்துக்கும் குறுக்க நின்று ஜாமீன் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். அதில் முக்கியமாக வந்து இந்த சிம்ம லக்னமாக இருந்து மகர ராசியில் சுக்கிரன் இருந்துட்டா கட்டாயம் இந்த வருஷம் வந்து நீங்கள் யாருக்கிட்டையாச்சும் ஒருத்தர்கிட்ட மாட்டிக்கிட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி சிரமப்பட வேண்டிய சூழ்நிலை என்பது உண்டு. மகர ராசியில சுக்கிரன் இருக்கிறவங்க கட்டாயம் அதிகபட்ச பாதிப்பு உண்டு. பொதுவாகவே வந்து நீங்கள் இந்த வருஷம் வந்து இந்த சிம்ம லக்னம் அப்படின்னாவே அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடாதீர்கள். ஜாமீன் சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை. அதே போல் தங்களின் கைபேசியை, செல்போனை வந்து எங்கே போனாலும் பத்திரமா வச்சிருங்க, அங்கே இங்கே வச்சு தொலைஞ்சு போகக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. கழுத்து சார்ந்த தொந்தரவுகள், கழுத்து வலி, சில பேருக்கு முதுகு வலி ஏற்கனவே சொன்னோம், கழுத்து வலி வரக்கூடிய வாய்ப்பு என்பதும் இந்த ஆண்டு உண்டு. வயதான அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்களுக்கு மாமனாருக்கு கண்டங்கள், மாமனார் வழியில் கண்டங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இந்த ஆண்டு உண்டு. சற்று கவனம் தேவை. அதே போல உங்களுடைய கூட பிறந்த நபர்கள் வந்து ரொம்ப நாளாக வெளிநாடு போயிட்டு இருக்கணும்னு போகணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்து தடையா இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஆண்டு சகோதர வர்க்கம் வந்து வெளிநாடு போவாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி மார்க்கெட்டிங் துறையில வேலை வாய்ப்புல முயற்சியில சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தகவல் தொழில்நுட்ப துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த தகவல் தொழில்நுட்பத்துறையை இரண்டாவது துணை தொழிலாக, ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்கிறோம், இந்த தகவல் தொழில்நுட்பத்துறையை வந்து இரண்டாவது தொழிலாக பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த சிம்ம லக்ன நபர்களுக்கு இந்த ஆண்டு வாய்ப்பு உண்டு. அதே போல இரவு வேலையை வந்து இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் சாயந்தரத்துக்கு மேலே இரவு வேலை வந்து செய்து வருவது இந்த சிம்மலக்ன நபர்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். வெளிநாட்டு வேலை அல்லது இரவு வேலை செய்து வருவது சிறப்பு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட வருமானங்கள் இந்த சிம்மலக்ன நபர்களுக்கு இந்த ஆண்டு வந்தே தீரும். இவங்க வெளிநாடு போகலாம், இல்லை வெளிநாட்டு கம்பெனி, வெளிநாட்டில் இருக்கிற கம்பெனியிலிருந்து இவங்களுக்கு வந்து சம்பளம் வரும், இல்லை இவங்க குடும்ப நபர்களுக்கு வெளிநாட்டு வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அதே போல் இவர்களுக்கு கடன் தொந்தரவு, ஏற்கனவே ஜாமீன் போட்டால் கடன் இவங்க தான் கட்டணும்னு சொல்லியிருக்கிறோம். அந்த மாதிரி கடன் தொந்தரவு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ஆண்டு கடன் தீர்வதற்கு ஊனமான நபர்கள் உங்களுக்கு வந்து அவர்களுக்கு வந்து சில பரிகாரமாக சில விஷயங்களை செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு கடன் தீரக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல மொத்தத்தில் இந்த ஆண்டு இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்கள் ஆன்மீக சுற்றுலா செல்வதும் தான தர்மங்கள் அதிகமாக செய்வது உயர் பதவியை கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். நல்ல வளர்ச்சி என்பதனை இதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். ராமர் பாதம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அல்லது நீங்கள் ஏதாவது கோயிலுக்கு செல்லும் போது உங்களுக்கு ராமர் பாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. அல்லது ராமர் பாதம் இருக்கக்கூடிய இடங்களுக்கு சென்று வழிபாடு செய்வதும், அல்லது ராமர் வந்து வழிபட்ட கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு கிடைக்கும். இது போன்ற ஆன்மீக வழியில் இந்த ஆண்டு நீங்கள் உங்களின் செயல்களை அதிகப்படுத்திக் கொள்ள உங்களுக்கு நல்ல உயர் பதவி யோகமும் செய்தொழிலில் அமோகமாக வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு என்பதும் உண்டு. இதில் சொல்லப்பட்டுள்ள எதிர்மறையான உங்களுக்கு பாதிப்பான விஷயங்களுக்கு அதற்குண்டான வழிபாடுகளை செய்து கொள்வதும், நல்ல யோகமான விஷயங்களை துணிந்து செய்து இந்த ஆண்டு அந்த யோகத்தை பெருக்கிக் கொள்ளவும், உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய முன்னோரும் நீங்கள் ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய இடங்களில் இருக்கக்கூடிய தெய்வங்களும் உங்களுக்கு துணையாக நிற்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். அடுத்த காணொலியில் உங்களுக்கு கன்னி லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு இது போன்ற இந்த ஆண்டு பலன்களை விரிவாக வழங்க இருக்கிறேன். அதுபோல 12 லக்ன நபர்களுக்கும் வரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. நன்றி, நமஸ்காரம்.